ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், RCB வீரர்கள் செஞ்சது வந்து ஏற்றுக்கவே வந்து முடியாது. இது வந்து ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு செயல் அப்படின்னு sachin டெண்டுல்கர் வந்து விமர்சனம் பண்ணி வந்து பேசியிருக்காரு. RCBக்கும் சிஎஸ்கேக்கும் ஏன் நடந்த கேமில் வந்து நடுவர்களுக்கு எதிராக பல முறை பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டு முறை கிட்ட RCB வீரர்கள் வந்து வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டிருப்பாங்க. நடுவரின் முடிவே இறுதியானது உறுதியானதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தும் அதில் சில விதிமுறைகளில் அதெல்லாம் வந்து தளர்த்தி ஒரு ரிவ்யூ ரெண்டு ரிவ்யூ ஒரு ஒரு டீமுக்கும் வந்து கொடுக்குறாங்க. சார் நம்ம வந்து நடுவரோட டெசிஷனை நம்ம வந்து சேலஞ்ச் வந்து பண்ணலாம். அதை தான் நம்ம பண்ணணுமே தவிர அவர் கொடுக்குற ஒய்டுக்கு நோபாலுக்கு எல்லாத்துக்கும் போயிட்டு சும்மா சும்மா KOHLI உட்பட RCB வீரர்கள் எல்லாருமே போயிட்டு நடுவர்கள்கிட்ட வாக்குவாதத்தில் வந்து ஈடுபட்டாங்க. இவங்களுடைய செயல் அப்படிங்கிறது இப்போ வந்து பெரிய ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கியிருக்கு. போட்டி முடிஞ்சு சில தினங்கள் ஆனாலுமே கூட தொடர்ந்து பார்த்தீங்கன்னா முன்னாள் வீரர்கள் அப்படின்னு நிறைய பேர் வந்து RCB வீரர்கள் செஞ்ச செயலுக்கு வந்து கண்டனம் தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அதுவும் வந்து முக்கியமான ஒரு போட்டியில் வந்து இந்த மாதிரி பண்ணுறது வந்து நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து சொல்லி வந்துட்டு இருக்காங்க. அவங்க வரிசையில் வந்து இப்போ வந்து sachin டெண்டுல்கரும் என்ன சொல்றாருன்னா, கிரிக்கெட் அப்படிங்கிறது வந்து ஜென்டில்மேன் விளையாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ஆன காலத்துலலாம் சில முறை பார்த்தீங்கன்னா நான் அவுட் இல்லை அப்படிங்கிறது எனக்கு வந்து தெளிவாக தெரியும். பட் அப்போல்லாம் ரிவ்யூ ஆப்ஷன் வந்து கிடையாது. ஸோ அம்பையர் வந்து அவுட்டு கொடுத்துட்டாருன்னா வேறு ஆப்ஷன் கிடையாது, நடந்து பெவிலியனுக்கு வந்து போய் தான் ஆகணும். அப்படி தான் கிரிக்கெட் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஆடுற பிளேயர்ஸுக்கு நிறையா பெனிஃபிட்ஸ் வந்து இருக்குது, ரிவ்யூ வந்து இருக்குது, நிறையா விஷயங்கள் வந்து அவங்களுக்கு வந்து ஃபேவராக வந்து பண்ணி கொடுக்குறாங்க. அப்படியுமே கூட RCB வீரர்கள் சிஎஸ்கே அகேன்ஸ்டாக அந்த மாதிரி நடந்தது அப்படிங்கிறது ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து கிடையாது. இந்த மாதிரிலாம் ஒரு கேமில் பண்ணி அவங்க வந்து பிளே ஆஃப் வராங்கன்னா அதை வந்து நம்ம வந்து ஒத்துக்க ஒத்துக்காமல் அவங்களுக்கு வந்து ஒரு பாயிண்ட்ஸை வந்து குறைக்கணும். இப்போ வந்து மழையினால ஆட்டம் நடக்கலன்னா எப்படி ஒரு பாயிண்ட் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி இந்த மாதிரி ஒழுங்கினமாக நடந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் கிடைக்கிற இடத்துல ஒரு பாயிண்ட் தான் வந்து கொடுக்கணும், பாயிண்ட் வந்து குறைக்கணும். ஸோ என்ன கேட்டிங்க அப்படின்னா RCB அந்த மாதிரி ஜெயிச்சு அவங்க வந்து பிளே ஆஃப் வரது அப்படிங்கிறது ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. சிஎஸ்கே தான் வந்து பிளே ஆஃபுக்கு வந்து வந்திருக்கணும்னு நான் வந்து நினைக்கிறேன் அப்படின்னு sachin பார்த்தீங்கன்னா அவருடைய கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி.